திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே கூலி தொழிலாளி வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொங்கல் நகரம் கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான சபரீஸ்வரன் மனைவியை பிரிந்து தனது வீட்டின் அருகே கணவரை பிரிந்து வாழும் மாதவி என்ற பெண்ணுடன் தகாத உறவில் இருந்து வந்துள்ளார். மாதவியுடன் பாலமுருகன் என்பவரும் ஏற்கனவே தகாத உறவில் இருந்து வந்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் பாலமுருகன் நான்கு பேர் கொண்ட கூலிப்படையினருடன் நள்ளிரவில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த சபரீஸ்வரனை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். தலைமறைவான நபர்களை தேடும் பணியில் தனிப்படை போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
என் டி சி தொழிலாளர்கள் பிரச்சினை குறித்து விரைவில் தீர்வு காணப்படும் எனவும் சம்பளம் மட்டுமின்றி பல்வேறு பிரச்சினைகள் இருப்பதாக தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளதாக மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா பேட்டியளித்துள்ளார். கோவை ரேஸ் கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற ஃபைபர் நூலிழை தொடர்பான கருத்தரங்கில் கலந்து கொண்ட அவரை மத்திய தொழிற்சங்கத்தினர் நேரில் சந்தித்து மூடப்பட்ட தேசிய பஞ்சாலைகளை திறக்க வலியுறுத்தினர். அப்போது அவர்களிடம் தேசிய பஞ்சாலை கழக ஆலைகள் விவகாரத்தில் உரிய தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய இணையமைச்சர் தெரிவித்தார். தாம்பரம் மாநகராட்சியில் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் குப்பை அள்ளும் வாகனத்திலிருந்து பிளாஸ்டிக் பெட்டி விழுந்ததில் இருசக்கர வாகனத்தில் சென்ற குடும்பத்தினர் காயமடைந்தனர். தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் அளவுக்கு அதிகமாக வாகனங்களில் குப்பைகளை ஏற்றி செல்வதால் சாலையில் செல்வோர் மீது குப்பைகள் விழும் சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இந்நிலையில் திருமுடிவாக்கத்தைச் சேர்ந்த வாசுதேவன் என்பவர் தனது மனைவி மற்றும் மூன்று வயது குழந்தையுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அவர்கள் மீது குப்பை வாகனத்திலிருந்து பிளாஸ்டிக் பெட்டி ஒன்று விழுந்தது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் நிலை தடுமாறி விழுந்து காயமடைந்தனர். இந்நிலையில் பாதுகாப்பாக வாகனங்களை இயக்குமாறு மாநகராட்சி நிர்வாகம் அறிவுறுத்த வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.